வணக்கம். எஸ்பி வேலுமணி வந்து செய்தியாளர்கள் சந்திக்கும் போது ஒரு விஷயத்த சொன்னார். பாஜகவோட கூட்டணியில் இருந்தோம்னா ஒரு முப்பத்தஞ்சு தொகுதிகளை வந்து நம்ம ஈஸியாக சுலபமாக வாங்கியிருக்க முடியும். ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டு சதவீதம்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து திமுக இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, நம்மளை பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில் தான் அவர் பேசியிருந்தார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி பிரியறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை, தலைவர்களை பற்றி தவறான ஒரு தகவலை சொன்னார் அப்படின்னா தவறான தகவல்லாம் அவர் சொல்லலை. ஆனால் அவர் சொன்ன அவங்க எதிர்பார்க்குற தலைவர்கள் எப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் இவங்கள மாதிரி நபர்கள் இருக்கணும். அவங்க சொல்கிறத அதிமுக சொல்கிறத அவங்க கேட்கணும். அவங்க அப்படி கேட்டுக்கிட்டு அரசியல் பண்ணுறதுக்கு அண்ணாமலைனால முடியாது. அண்ணாமலை அந்த மாதிரி அரசியல்வாதியே கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜனும் பண்ணாங்க, எல் முருகனும் வந்து பண்ணாங்க, பேசினாங்க. ஆனால் இந்த அளவுக்கு போல்டாக இறங்கி அடிக்கவே இல்லை. அதுதான் பாஜக வந்து அவங்க கைக்குள்ளேயே வச்சுருந்தாங்க, அதிமுக கைக்குள்ளேயே வச்சுருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து அதெல்லாம் கேட்கவே இல்லை. அவர் கராராக பேச ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கும் போதும் நிறைய புள்ளி விவரங்களோட பேசுகிறாரு அப்படிங்கிறனால தான் வந்து இவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா எதிர்காலத்தில் இவர் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகிட்டார்னா எடப்பாடி பழனிசாமியோட கனவு என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு தான் வந்து இன்றைக்கி எஸ்பி வேலுமணி பாஜகவோட கூட்டணியில் இருந்தோம்னா ஒரு முப்பத்தஞ்சு தொகுதியில் வந்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி இந்த நாவடக்கம் இதெல்லாம் பேசினாங்கல்ல, இதுக்கு முன்னாடி இவங்க கட்சியில் இருக்கிற ஜெயகுமார், உதயகுமார் இந்த மாதிரி நபர்கள் எல்லாமே என்ன பேசினாங்க அப்படின்னு ரீவைண்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாமே நோட்டா கட்சி கீழே, பாஜக தமிழக மக்கள் ஆதரிக்கவே இல்லை, பாஜகவுக்கு எந்த விதமான ஓட்டு சதவீதம் இல்லை, எங்கள் முதுகில் ஏறி சவாரி செய்கிறாங்க அப்படின்லாம் பேசினாங்க. அப்போல்லாம் வந்து அதிமுக தலைமை வந்து கூப்பிட்டு கண்டிச்சுதா? கண்டிக்கவே இல்லை. ஆனால் இவங்க வந்து உஷாராக என்ன செய்கிறாங்க, பிரதமர் மோடியையோ அமித்ஷாவையோ பற்றி பேசுகிறதே கிடையாது. இதெல்லாம் வந்து சிறுபான்மையினர் மக்கள் வந்து இவங்க மேலே நம்பிக்கை இழந்ததே, இவங்களை நம்பி நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினச்சதுக்கு காரணம் அது ஒன்று தான். அண்ணாமலையை மட்டும்தான் விமர்சனம் பண்ணுறாங்க. அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தலைமையாக அவர் உருவாகிறாரு அப்படிங்கிறனால தான். அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அது முடியவே இல்லை, கடைசி வரைக்கும் முடியாமல் போச்சு. அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதத்தில் இன்றைக்கி பாஜக மிகப்பெரிய உயர்ந்த நிலைமையில நிற்கிது. இன்றைக்கி அண்ணாமலை சொல்கிறார், நான் பாஜகவோட உறுப்பினர் தொண்டன் அப்படின்னு சொல்லிக்கிறத பாஜக கட்சியினர் விரும்புகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக தொண்டர்களுக்கு ஒரு மதிப்பை உருவாக்கி கொடுத்துருக்குது இந்த தேர்தல் ரிசல்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது உண்மை தான் அது. ஆனால் அதிமுக தொண்டன் கரவேஷ்டி கட்டிட்டு சுற்றுறதுக்கு வெக்கப்படுறான் அப்படிங்கிறதும் உண்மை தான். இவங்க வந்து தலைமை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு சைடு உட்காந்துக்கிட்டு கட்சி நம்ம கையில் இருக்குது சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு வந்து சில திட்டங்களை போட்டுக்கிட்டு இவங்க உட்காந்துருக்கிறத தொண்டர்கள் விரும்பவே இல்லை. தொண்டர்கள் ஒரு எழுச்சி உருவாகணும். எப்படி எழுச்சி உருவாகும்? ஓ எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி டேராக காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் குமிஞ்சு ஒவ்வொரு மாவட்டமாக போய் என்ன பண்ண போகிறாங்க? அது மாதிரி ஒரு எழுச்சி உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இன்றைக்கி. ஐயோ போங்கய்யா, நீங்கள் கட்சி நடத்துனா நடத்துங்க, நடத்தாட்டி போங்க, நாங்கள் ஓட்டை வந்து உங்களுக்கு போடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்கான்னு சொல்லிவிட்டு இப்போ இவ்வளோ கேவலமாக ஓட்டு வாங்கியிருக்கோமே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் போயிட்டாங்க. அவங்களே ஒரு நடுநிலைமையான ஒரு ஆளுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வேலுமணி பேசினதை வச்சு அண்ணாமலை ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அவங்களுக்குள்ள வாக்கியா தகராறு சண்டை ஏதோ இருக்கும் போல இருக்குது. அதனால தான் வந்து எஸ்பி வேலுமணி இப்படி சொல்கிறாரு. அன்னைக்கு பாஜகவோட இன்றைக்கி தேர்தல் ரிசல்ட் வந்தபோது பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலான்னு தோன்ற அவங்களுக்கு அன்னைக்கு ஏன் தோணலை? நாங்கள் அவ்வளோ தூரம் படித்து படித்து சொன்னோம்ல, பாஜக வந்து அதிமுக கூட்டணி தொடருன்னு சொன்னதுக்கு முடியாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, இன்றைக்கி எப்படி சொல்கிறாங்க? அதே வாய் தானே சொல்லுது. அன்னைக்கு நோட்டா கீழே கட்சி, பாஜகவோட யாருமே கூட்டணி வைக்க மாட்டாங்க, மக்கள் எல்லாமே பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ரொம்ப தயக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்ல ஜெயகுமார். அப்போல்லாம் கூப்பிட்டு யார் கண்டிச்சா? யாருமே கண்டிக்கல. இல்லை, அண்ணாமலைக்கு மட்டும் நாவடக்கம் தேவை. ஆனால் அதிமுகவில் இருக்க ஜெயகுமார், உதயகுமார், சி வி சண்முகம், கே பி முன்சாமி இவங்களுக்கெல்லாம் நாவடக்கம் தேவை கிடையாதா? எல்லாத்துக்கும் நாவடக்கம் தேவை தானே. நாவடக்கம்னா எல்லாத்துக்கும் தேவை தான். அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, பதில் விமர்சனம் கொடுக்க வேண்டியது அண்ணாமலையோட வேலை. அண்ணாமலை கொடுத்துட்டு தானே இருக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலைக்கு மட்டும் என்ன நாவடக்கம் தேவை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எல்லாம் இப்போ எழுப்பிட்டு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு அதிமுக ஐடிவிங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? அண்ணாமலை வந்து இப்படிலாம் பதில் சொல்கிறாருன்னொன்னே உடனே அண்ணாமலைக்கு எந்த அருகதையுமே கிடையாது, அதிமுக குறிச்சோ எடப்பாடி பழனிசாமி குறித்தோ எஸ்பி வேலுமணியை குறித்தோ எந்த பேச்சுமே பேசக்கூடாது, உன் தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்குது, அதை கவனத்தில் வச்சுக்க, சீக்கிரமாக தலைமை மாறும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அண்ணாமலை கல் தலைக்கு மேலே கத்தி தொங்குறதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தலைக்கு மேலே மிகப்பெரிய ஒரு கத்தி தொங்க ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்களும் நினச்சிட்டு இருக்காங்க. இதை தான் அண்ணாமலையும் சொல்லிகிட்டே இருக்கிறார். அண்ணாமலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவோட கூட்டணி கிடையாதுங்க, இப்பயே சொல்லிட்டார் அடிச்சு, கிடையாது அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டார். அப்படின்னா என்ன, அவங்க பக்காவாக ஒரு பிளான் போட்டாங்க, ஸ்கெட்சு போட்டாங்க. இந்த ஸ்கெட்சுக்குள்ளே வந்து மாட்ட போகிறது அதிமுக தான் அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. அவர் சொல்லிட்டார், டெல்லி தலைமை வந்து என்னை இப்படி தான், இது ஒரு ஆடுகளம், இந்த ஆடுகளத்தில் இப்படி தான் விளாடணும்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எப்படி ஆடினாங்களோ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் நான் செயல்படுறேன், அவ்வளோதான். உங்களுக்கு தேவையான நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணியை விரும்புகிறோம், இந்த கூட்டணியை தொடரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னம்னா இந்த தலைமையை என்னையை மாற்றணும் முடிவு பண்ணிங்கன்னா மாற்றிக்கங்க. வேறு தலைவர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட நீங்கள் அனுசரித்து நீங்கள் வந்து கூட்டணி வச்சு தொடரலாம். ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நான் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க ஆசையே படலை, ஆசைப்பட மாட்டேன், கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு அடித்து திருத்தமாக சொல்லிட்டார். இது வந்து அதிமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கம். அதிமுகங்கிறது ஒரு கட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த இதில் அவர் சொல்கிறார், மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுறத மக்கள் விரும்பவே இல்லை, மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்க அதிமுகவை. இவங்க வந்து சமாளிக்கிறதுக்கு எது வேணாலும் பேசலாமே தவிர மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதை நிராகரிக்கிறாங்க. அதே போல் வந்து கருத்து கணிப்பும் சரி, சதவீதம் ஓட்டு பாஜக வாங்கின ஓட்டு சதவீதத்தையும் வேலுமணி தவறான ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லிட்டு இருக்காரு, அது தப்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தார்.
அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நாங்கள் இப்போயே இறங்கி செயல்பட ஆரம்பிப்போம். எங்களுடைய வெற்றி வெற்றியை நோக்கி தான் இருக்கும். அதில் வந்து நாங்கள் வந்து சோர்ந்து போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயங்களை பற்றி பேசினார். அது அதே போல் பார்த்திங்கன்னா அண்ணாமலை தோத்தா நான் மொட்டை அடிச்சுட்டு நடு ரோட்டில் நடப்பேன்னு சொல்லி ஒரு தொண்டர் நடக்கும்போதும் ஒரு தொண்டர் விரலை வெட்டிக்கிட்டதையும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா திமுக வந்து ஆட்டை வெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் இழுத்துட்டு வந்து ஆட்டை வெட்டி அது ஒரு வீடியோலாம் சமூக வலைதளங்களில் போட்டிருந்தாங்க. பாவமாக இருந்தது. அதை பார்க்கும்போது அந்த வீடியோ பார்க்கும்போதே வந்து ரொம்ப சங்கடமாக இருந்தது. எங்கிட்ட ஒரு கண்ணு தெரியாத இடத்துல ஒரு ஆட்டை வெட்டி அதை பிரியாணி ஆக்கி போட்டு சாப்பிட்டா கூட பரவாயில்ல. ஆனால் இவங்க நேரடியாக ஆட்டை வெட்டி அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்லேருந்து அண்ணாமலை வெட்டினதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொன்னார், நான் கோயம்புத்தூரில் தான் இருக்க போகிறேன், வாங்க, எங்கே இருக்கிறோமோ அது பாவங்க வாயிலா ஜீவன், அதை போய் வெட்டுறீங்க, என்னைய வந்து வேணால் வெட்டுங்க வாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை திமுகவுக்கும் ஒரு பதிலடி கொடுத்துருந்தார். அண்ணாமலையோட இந்த போல்டான அரசியல் இருக்குல்ல, இது வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு தெளிவாக ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராகவும் சரி, உடனே பதிலடியும் உடனே கொடுக்குறாரு. அது யாராக இருந்தாலும் சரி, குற்றச்சாட்டு சொல்லும் போதும் அதுக்கு ஒரு பதிலடி புள்ளி விவரங்களோட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அண்ணாமலையை மக்கள் வந்து விரும்புகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலைக்கு ஒரு ஃபாலோ மிகப்பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் குரூப் வந்துடும். அதனால கண்டிப்பாக வந்து அண்ணாமலை வந்து அதை வந்து மிஸ் பண்ண விரும்பவே இல்லை. பாஜக மேலிடமும் அதை தான் விரும்புது. அதே போல் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒடிசா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து இன்றைக்கி ஆட்சி அமைக்கிற நிலைமையில் இருக்குது. கடந்த ரெண்டு தேர்தலில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சதவீதம் ஓட்டு கூட வாங்காமல் இருந்தோம். அப்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே பாஜகவை ரொம்ப கேவலமாக பேசிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி ஆட்சி அமைக்கிற நிலைமையில் இருக்கும். அதே தான் தமிழ்நாட்டிலையும் நடக்க போகுது. கண்டிப்பாக அதுக்கான கடின உழைப்பை நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் செயல்படுறோம். நாங்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், கண்டிப்பாக நாங்கள் வந்து வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலாம் எங்களுக்கெல்லாம் இல்லை. எங்களுக்கு தெரியும் தோல்விங்கிறது ஒரு சகஜமான ஒரு விஷயந்தான். தோல்வி ஏற்படும், ஏற்பட்டாலும் நம்ம அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இருந்தோம். வாக்கு சதவீதம் ஏறும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையில் இருந்தால் வாக்கு சதவீதத்தை ஏற்றிருக்கோம். மக்கள் எங்களை ஏற்றிருக்காங்க. நீங்கள் போகிற பாதை சரியான பாதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து போகிற பாதையை சரியாக கடைப்பிடிச்சிட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை தெளிவாக சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயங்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவோட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயமா இப்போது அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு யாரோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத கூட அண்ணாமலை டிசைட் பண்ணி வச்சிட்டாரு அப்படின்னா பக்காவாக ஒரு பிளான் போட்டு வச்சு தமிழக அரசியலில் ஒரு ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறார் அண்ணாமலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படியே thanks பட்டனையும் ஒரு அழுத்த அழுத்திட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.